கிராமியம், மலை, வரலாறு, தொல்லியல், புராதானம், உயிரினங்களின் வாழ்வியல், நீரியல், விவசாயம் என பல்வேறு கருவூலங்களின் பெட்டகமாய் இயற்கை எழிலோடு அமைந்திருக்கும் அரிட்டாபட்டி கிராமம். ஏறத்தாழ 2000 ஆண்டுகள் பழமையான சமணர் படுக்கை, தமிழ் பிராமி கல்வெட்டு, 1300 ஆண்டுகள் தொன்மை வாய்ந்த வட்டெழுத்து கல்வெட்டு மற்றும் முற்கால பாண்டியர்களின் குடைவரை கோயில்கள் என பல வரலாற்று அற்புதங்களை தன்னுள் அடக்கிக் கொண்டுள்ள ஒரு ஆச்சரியம் எனலாம். மதுரையிலிருந்து வடக்கே சுமார் 17 கிலோமீட்டர் தொலைவில் மலைகளே அரணாய் கழிஞ்சமலை, ராமாயி மலை, வகுத்துப்பிள்ளையார் மலை, ஆப்பட்டான் மலை, கழுகுமலை, தேன்கூடு மலை, கூகத்தி மலை என 7 மலைகளின் அடிவாரத்தில் அமைந்துள்ளது அரிட்டாபட்டி கிராமம். இக்கிராமத்தில் உள்ள திருப்பிணையன் மலை பிறவியை கடக்க உதவிய புனையாக, அதாவது தெப்பமாக விளங்கியதால் புனையன் மலை என பெயர் பெற்றதாகவும், புனையன் என்பதே பிணையன் என அங்கிருக்கும் வட்டெழுத்து கல்வெட்டில் குறிப்பிட்டிருக்கப்பட வேண்டும் என தொல்லியல் ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். இரண்டு பகுதியாக அமைந்துள்ள இம்மலை ஒருபுறம் சமண சிற்பங்களும் மறுபுறம் 8 நீர் சுனைகளையும் சிறு அணையையும் கொண்டுள்ளது. வலது பக்க மலையில் முற்கால பாண்டியர்களின் குடைவரை கோவில் உள்ளது. சிறு கருவறையும் முன் மண்டபத்தையும் கொண்ட இக்குடைவரை கோவில் கிபி 7ஆம் 8ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தது. இக்கோவிலின் சிறப்பு கருவறையில் உள்ள சிவலிங்கம் அந்த பாறையிலேயே நடுவில் செதுக்கி அமைக்கப்பட்டுள்ளது. முன் மண்டப வெளிச்சுவரின் இரு புறங்களிலும் வலது பக்கம் விநாயகர், இடது பக்கம் சிவபெருமானின் 64 வடிவங்களில் 28வது வடிவமாக இருக்கும் லகுலீசரின் உருவமும் புடைப்புச் சிற்பங்களாக செதுக்கப்பட்டுள்ளன. இந்த கோயிலுக்கு எதிரில் உள்ள மலையிலிருந்து கொண்டு வரும் சுனை நீரிலிருந்துதான் சிவனை நீராட்டுகிறார்கள். மருத்துவ குணம் வாய்ந்த இந்த சுனை நீரை கோவிலுக்கு வரும் மக்களுக்கு தீர்த்தமாக வழங்குகின்றனர். இந்த குடைவரை கோயில் அருகே பெண் தெய்வம் சிறு மண்டபத்தில் உள்ளது. இந்த ஊர் மக்கள் இவ்விடத்தை இடைச்சி மண்டபம் என்று அழைக்கின்றனர். இக்கோயிலுக்கு மேல் உள்ள குகையில் சமணர் படுக்கை உள்ளது. இதனை பஞ்சபாண்டவர் படுக்கை என்று அழைக்கின்றனர். குகையின் நெற்றி பகுதியில் உள்ள கிமு முதல் நூற்றாண்டை சார்ந்த தமிழ் பிராமி கல்வெட்டில் நெல்வேலி சளிவன் அதினன் வெளியன் என்பவன் இப்பள்ளியை உருவாக்கியதாக பொறிக்கப்பட்டுள்ளது. குகை தளத்தின் வெளிப்புறம் முக்குடைக்கு கீழே அர்த்த பரியாங்காசனத்தில் அமர்ந்த தீர்த்தங்கரரின் உருவம் பாறையில் புடைப்புச் சிற்பமாக செதுக்கப்பட்டுள்ளது. கிபி 10ஆம் நூற்றாண்டு அளவில் அச்சநந்தி என்ற முனிவரால் இது உருவாக்கப்பட்டுள்ளது. பொற்கோட்டு கரணத்தார் பெயரால் செய்யப்பட்ட இத்திருமேனிக்கு பாதிரிக்குடி ஊரவையினர் காவலாக இருந்துள்ளதை அதன் அடியில் பொறிக்கப்பட்டுள்ள தமிழ் வட்டெழுத்து கல்வெட்டு தெரிவிக்கிறது. இத்தனை வரலாற்று பெருமைகளை கொண்டுள்ள இம்மலை மதுரையை சுற்றி இருந்ததாக சொல்லப்படும் எண் பெரும் குன்றங்களுள் ஒன்றாக இருக்கக்கூடும் என்று வரலாற்று மற்றும் தொல்லியல் ஆய்வாளர்கள் கருதுகின்றனர்.
இம்மலையில் இயற்கையாகவே ஒரு அணை அமைந்துள்ளது என்று முன்னர் குறிப்பிட்டிருந்தது போல இந்த மலை இரு பகுதிகளாக உள்ளது. இவ்விரண்டும் இணையும் இடத்தில் உள்ள பள்ளத்தில் நீர் நிரம்பி இங்குள்ள மக்களுக்கு விவசாயத்திற்கு தேவையான நீரை வழங்குகிறது. இரு புனலும் வாய்ந்த மலையும் வருபுனலும் வல்லரணும் நாட்டிற்கு உறுப்பு என்னும் வள்ளுவனின் வாக்கிற்கு எடுத்துக்காட்டாக ஊற்றும் மலையுமாகிய இருவகை நீர்வளமும் தக்கவாறு அமைந்த மலையும் அந்த மலையிலிருந்து ஆறாக வரும் நீர்வளமும் வலி அரணுமாய் நாட்டிற்கு உறுப்புகளாய் திகழ்கிறது இந்த அரிட்டாபட்டியும் அதன் திருப்பிணையன் எனப்படும் கலிஞ்ச மலையும். சாகுபடியில் புதுமையாக அரிட்டாபட்டி மலையின் அடிவாரத்தில் உள்ள தர்மத்து வயல் பகுதியில் பாரம்பரியமாக விவசாயம் நடந்து வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் புதிய ரக விதைகள் இங்கு நடவு செய்யப்படுகிறது. இதுபோக ஆற்றையோ கிணற்றையோ கண்மாயையோ சார்ந்திராமல் அரிய வகை ஊற்றுப்பாசனத்தாலே இவ்வூரில் உள்ள வயல்கள் முப்போகமும் விளையுமாம். புராதன சின்னங்களுக்கு பெயர் பெற்ற இந்த மலையில் கல், மண், மரங்கள் மட்டுமின்றி அதனையும் கடந்து பல அரிய உயிரினங்களும் வாழ்ந்து வருகின்றன. ராஜாளி, தேன் பருந்து, கரும்பருந்து, இந்திய புள்ளிக்கழுகு, வெள்ளைக்கண் வைரி, லகுடு வல்லூறு, செந்தலை வல்லூறு என 175 வகையான பறவைகள் இங்கு ஆய்வாளர்களால் கணக்கிடப்பட்டுள்ளது. தென்னிந்தியாவில் வேறு எங்கும் இல்லாத வகையில் அரிட்டாபட்டி மலையில் மட்டுமே அரிய வகை லகுடு வல்லூறு எனப்படும் லகர் ஃபால்கன் பறவை கூடுகட்டி வசித்து வருகின்றது. ஒரு காலத்தில் இந்தியா முழுவதும் பரவலாக காணப்பட்ட இப்பறவைகள் தற்போது ராஜஸ்தான், குஜராத் ஆகிய மாநிலங்களில் மட்டுமே காணப்படுகின்றன. அதற்கு அடுத்த இடத்தை பிடித்துள்ளது நம் அரிட்டாபட்டி. லகுடு என அழைக்கப்படும் இந்த லகர் ஃபால்கன் பறவைகள் வேட்டை பறவைகளான கழுகு இனத்தைச் சேர்ந்தவை. மலை உச்சியில் உள்ள பாறைகளின் இடுக்குகளில்தான் இவை கூடு கட்டும். இதன் வேட்டையாடும் பாணி சற்றே வித்தியாசமானது. பறவைகள் பறக்கும் போதே வேட்டையாடும் திறன் கொண்டவை. சுற்றுச்சூழல் விவசாயத்திற்கு மிகவும் பயனுள்ள இந்த பறவைகள் மணிக்கு 180 கிலோமீட்டர் வேகத்தில் பறக்குமாம். 1970களில் மதுரை நகரிலேயே கூட காண முடிந்த இந்த பறவைகள் இதன் வாழ்விடங்களை நாம் அழித்ததன் காரணமாக தற்போது மிக அரிதாகவே காண முடிகிறது. இந்நிலை நீடித்தால் பிணம் தின்னி கழுகுகளைப் போல இதன் இனமும் அழியும் நிலை வரும். ஆனால் இன்றளவும் மலைகளை கடவுளாக வணங்கி அதனை காத்து வரும் மகத்தான பணியை அரிட்டாபட்டி மக்கள் தொடர்வதால் பல உயிரினங்களுக்கு வாழ்விடமாகவும் பாதுகாப்பிடமாகவும் இந்த அரிட்டாபட்டி திகழ்கிறது. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன் பூமியின் ஒரு பகுதி மக்கள் காட்டுவாசி வாழ்க்கை வாழ்ந்த போது இம்மலையில் ஓர் இனம் பள்ளிக்கூடம் வைத்து கல்வி போதித்த.